இரும்பு சத்தும் நாம சம்பாதிக்கிற சம்பளமும் ஒண்ணுதாங்க. எப்படி எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில ஒட்டுறது என்னமோ ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி தான் இரும்பு சத்தும். நம்ம எவ்வளவுதான் healthy food, iron rich food அப்படி இப்படின்னு சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டுறது என்னமோ, அப்சர்வ் ஆகிறது என்னமோ ஒரு சதவிகிதத்துல இருந்து பத்து சதவிகிதம் தான். இது பேர் மியூகோசல் டிராப்பிங்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளவுதான் அப்சர்வ் ஆகும். அப்ப சாப்பிட்ற இரும்பு சத்து மேக்சிமம் உடம்புல ஏத்துக்கிற மாதிரி, அப்சர்வ் ஆகிற மாதிரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம், அதை பத்தி தான் இந்த வீடியோ. நான் டாக்டர் வி பி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic Velachery மற்றும் பள்ளிக்கரணையிலிருந்து. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, மோஸ்ட் ஆஃப் the pregnant மதர்ஸ்க்கு, வளரும் குழந்தைகளுக்கு, வயதான முதியவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா ரத்த ஓட்டம் சீரா இருந்தாதான் நம்ம உடம்போட இயக்கம், நம்ம உடம்போட மூமெண்ட், நம்ம உடம்போடைய அன்றாட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கும். கொஞ்சம் வேலை செஞ்சா கூட டயர்ட் ஆயிருது, சோம்பல் ஆயிருது, பாடி ஃபுல்லா பெயினா இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்க எல்லாரும் இதை கண்டிப்பா பாருங்க. ஸோ இரும்பு சத்தை எப்படி நாம உடம்புல அப்சர்வ் பண்ற மாதிரி பண்றது பார்த்தரலாங்களா? ஃபர்ஸ்ட் இரும்பு சத்துல ரெண்டு வகை இருக்கு, Heme iron, non heme iron. Heme iron தான் உடம்புல நல்லா ஒட்டும், உடம்புல அதனுடைய அப்சர்ப்ஷன் அதிகம். அனிமல் சோர்சஸ்ல இருந்து கிடைக்கிற எல்லாமே ஹீம் அயர்ன் அப்படிங்கிற வகையை சாரும். So mutton, chicken, fish, poultry இதெல்லாத்திலிருந்து கிடைக்கிற எல்லா இரும்பு சத்தும் அப்சர்ப்ஷன் அதிகம். பிளான்ட் சோர்சஸ்ன்னு சொல்ற கீரை வகைகள், முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இதுல இருந்தெல்லாம் கிடைக்கிற இரும்பு சத்து நிறைய இருந்தாலும் உடம்புல அப்சர்வ் ஆகுறது என்னமோ கம்மி தான். ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா அதை என்கரேஜ் பண்ணி சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. முக்கியமா ஆட்டு ஈரலும் சுவரொட்டி, ரெட் மீட்டு இதுல எல்லாம் நிறைய இருக்கு. அதை தாண்டி செகண்ட் வர்றது என்னம்னா பழங்கள் மூலம் கிடைக்கிற இரும்பு சத்து. நான் வெஜிடேரியன் பா, என்னால நான்வெஜ் சாப்பிடவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த இந்த சோர்ஸ்ல இருக்கிற அயன் உங்க உடம்புல நல்லா அப்சர்வ் ஆகும். முக்கியமா பாத்தீங்கன்னா பம்கின் சீட்ஸ், பூசணிக்காய் விதை, சியா சீட்ஸ், ஆளி விதை, பிளாக் சீட்ஸ், எள்ளு, பாதாம், முந்திரி, இதுல இருக்கிற அயர்ன் வந்து கிட்டத்தட்ட நான்வெஜ்ல கிடைக்கிற அயர்ன் அளவுக்கு உடம்புல அப்சர்வ் ஆகும். பீன்ஸ், எல்லா வித soya beans, double beans, kidney beans, இந்த மாதிரி பீன்ஸ் வகை எல்லாமே இரும்பு சத்து நிறைஞ்சது. டேட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே அநேகமா அயர்ன் ரிச் தான். காஞ்ச திராட்சையில கூட ஓட்ஸு, மஷ்ரூமு, கீரை, பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு. ஆனால் உருளைக்கிழங்குல ரொம்ப முக்கியம் வந்து அதனுடைய தோலோட சேர்த்து சாப்பிடணும். ஏன்னா அந்த தோல்ல தான் அதிகமான இரும்பு சத்து இருக்கு. சரி, இது எல்லாமே ஏற்கனவே நாங்கள் தெரிஞ்சது தானே, என்ன புதுசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை எப்படி நாம இன்னும் பெட்டரா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இரும்பு சத்து உள்ள போகணும்னா கூட விட்டமின் சி உள்ள போகணும். விட்டமின் சி இருந்தா அயன் சாப் அயனுடைய உள்வாங்கும் அளவு, அப்சர்ப்ஷன் அளவு பத்து சதவீதத்துக்கு மேல அதிகமாகும். ஸோ என்னென்ன பொருட்கள்ல விட்டமின் சி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இரும்பு சத்து சாப்பிடும் பொழுது, ஒரு நான்வெஜ் சாப்பிடும் பொழுது கூடவே ஒரு லெமன் ட்ரிங்க்கு, லெமனேடு இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அயன் பிளஸ் விட்டமின் சி உள்ள போகும், பெட்டரா இருக்கும். ஸோ விட்டமின் சினா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான், லெமனு ஆரஞ்சு தான், எல்லா நேரமும் நான் எங்க போய் தேடுறது அப்படின்னு இருந்தீங்கன்னா தக்காளி பழத்திலேயே இருக்குங்க. தக்காளி பழம் அதுவும் அதனுடைய வெளித்தோலோட நம்ம சாப்பிடும் பொழுது அயன் நல்லா அப்சர்வ் ஆகும். விட்டமின் சி அதுல தான் நிறைய இருக்கு. இது தவிர பெப்பர், மிளகு, அதனாலதான் நம்ம பெரியவங்களாம் நான்வெஜ்ல எப்பயுமே மிளகு கொஞ்சம் சேர்த்தி போடுவாங்க. மிளகு கறி குழம்பு, மிளகு கூட்டு எல்லாமே பண்ணும் பொழுது அயனோட அப்சர்ப்ஷன் இன்னும் அதிகமாகும். அதே மாதிரி தான் கேப்சிகமும். ஆனா முக்கியமானது அயனோட சேர்ந்து காஃபி டீ சாப்பிடக்கூடாது. காஃபி டீலாம் டானின்ஸ்னு ஒன்று இருக்கும், அது இரும்பு சத்து அப்சர்வ் ஆகிறத கொஞ்சம் கம்மி பண்ணும். இது எப்பன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அயன் மாத்திரை சாப்பிட்டு உடனே பாலை குடிப்பாங்க, இல்லை காஃபி டீ குடிப்பாங்க. மாத்திரையை எடுத்துக்கும் போதாவது அட்லீஸ்ட் பால் சேர்ந்த எதுவும் சேர்த்திக்காதீங்க, காஃபி டீயும் சேர்த்திக்காதீங்க. ஏன் அப்படின்னா பாலில் வேற கால்சியம் நிறைய இருக்கா, ஸோ அயனும் கால்சியமும் ஒரே நேரம் கொடுக்கக்கூடாது. ரெண்டும் ஒரே இடத்துல தான் உடம்புல அப்சர்வ் ஆகும். ஸோ இந்த ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒன்று போட்டி போட்டுட்டு ரெண்டுமே ஒழுங்கா அப்சர்வ் ஆகாது. ஸோ அயன் சாப்பிடும்போது கட்டாயமா கால்சியம் ரிச் ஃபுட்டு, மில்க்கு சாப்பிடாதீங்க. டீ, காஃபி, மில்க்கை அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இரும்பு பாத்திரங்கள்ல சமைக்க பழகுங்க. காஸ்ட் அயன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் அறவே வேண்டாம்.
அப்புறம் இந்த வெஜிடபிள்ஸு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா குக் பண்ணி சாப்பிடணும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஃபைட்டேட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் டெஸ்ட்ராய் ஆயிரும். ஃபைட்டேட்ஸ்ங்கிற ஒரு பொருள் வந்து கீரையிலலாம் நிறைய இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும்னா இரும்பு சத்துடைய அப்சர்ப்ஷனை ரொம்பவே கம்மி பண்ணும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக குக் பண்ணி சாப்பிடும் பொழுது அயர்ன் அப்சர்ப்ஷன் பெட்டராக இருக்கும். அப்புறம் இந்த பயிர்கள்லாம் சொல்றோம் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு ஊற வச்சு முளை கட்டி ஃபெர்மெண்ட் ஆன பிறகு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும் பொழுது இரும்பு சத்து நிறைய உடம்புல சேரும். பல ஆன்டி நியூட்ரியன்ஸ், அதாவது நியூட்ரியன்ஸ்னா ஊட்டச்சத்துள்ள ஆகாரங்கள் பொருட்கள், ஆன்டி நியூட்ரியன்ஸ்னா ஊட்டச்சத்தை குறைக்கிறது. ஒரு பொருள்ல நியூட்ரியன்ட்டும் இருக்கும், ஆன்டி நியூட்ரியன்ட்டும் இருக்கும். இந்த ஆன்டி நியூட்ரியன்ஸ் தான் அப்சர்வ் ஆகாம, நியூட்ரியன்ட் அப்சர்வ் ஆகாம மோஷன்ல கழிக்க வச்சிரும். ஸோ இந்த ஆன்டி நியூட்ரியன்ஸ் அழிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஊற வச்சு சமைக்கிறது, முளை கட்டி சமைக்கிறது, அந்த ஃபெர்மெண்ட்டுங்கிறாங்களே அந்த புளிச்சு போகிற மாதிரி பண்றது, இதெல்லாம் பண்றது ஹெல்ப் ஆகும். இவ்வளோலாம் சாப்பிட்டாச்சு இருந்தாலும் அயன் உடம்புல ஒட்ட மாட்டேங்குதுன்னா அப்ச அயன் ஹீமோகுளோபின் செக் பண்ணி பாருங்க. நீங்க ப்ராப்பரா டயட் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா மந்த்துக்கு ஒரு கிராமாவது இம்ப்ரூவ் ஆகும் அந்த நார்மல் ரேஞ்ச் வர்ற வரைக்கும். ஸோ எட்டு இருக்குது, ஒன்பது இருக்கு அப்படின்னா பன்னெண்டு பதிமூன்று வர்ற வரைக்கும் இந்த மாதிரி ரெகுலரா சாப்பிட்டீங்கன்னா மந்த்லி ஒரு கிராம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இன்க்ரீஸ் ஆகலைன்னா கண்டிப்பா அயர்ன் சப்ளிமெண்ட் சேர்த்திக்கோங்க. சில பேருக்கு அப்படி சாப்பிட்டா கூட ஒட்டுக்கா ஒத்துக்காது. ஏன்னா உள்ள பர்னீசியஸ் அனிமியான்னு ஒன்று இருக்கு. விட்டமின் பி டுவெல் இருந்தாதான் அயர்ன் உடம்புல சேரும். ஸோ அவங்க விட்டமின் பி டுவெல் எதுல நிறைய இருக்கு, நான்வெஜ்ல தான். ஸோ அது நிறைய சாப்பிட்டாங்கன்னா இம்ப்ரூவ் பெட்டர் ஆயிரும். அதை விட மிக முக்கியம், தேவைப்பட்டா விட்டமின் பி டுவெல் இன்ஜெக்ஷன்ஸ் இல்லாட்டி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும். சரி, மேலும் பல ஹெல்த் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.